ஹலோ வெஸ், அனைவருக்கும் வணக்கம். சமயபுரம் மாரியம்மன் கோயில் இதிகாச புராண காலத்தில் உருவானதாக கூறப்பட்டாலும் கடந்த முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தோற்றுவிக்கப்பட்டிருக்கலாம் என வரலாற்று தகவல்கள் கூறுகிறது. திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில திருச்சியிலிருந்து சுமார் பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது சமயபுரம் மாரியம்மன் கோயில். தமிழகத்தில் உள்ள சக்தி தலங்களை முதன்மையானது என்ற பெருமைக்குரிய இந்த கோயில் வருவாயில பழனி தண்டாயுதபாணி கோயிலுக்கு அடுத்த இடத்துல உள்ளது. இங்கு வீட்டிலிருந்து வேண்டுவோருக்கு வேண்டிய வரங்களை கொடுத்து உலக உயிரினங்களை காத்து அருள்பாலித்து வரும் அம்பாளின் அழகே தெய்வீகமானது. எட்டு கைகளுடனும் கழுத்துல தலை மாலை அணிந்து சர்ப்பக்கொடியுடன் ஐந்து அசுரர்களின் தலைகளை தன் காலால மிதித்து சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் அழகை கண்டா மன அமைதி அடையும், ஒருமைப்படும். கடந்த முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தோற்றுவிக்கப்பட்டிருக்கலாம் என வரலாற்று தகவல்கள் கூறுகிறது. சமயபுரம் மாரியம்மன் கோயிலின் மூலக்கோவிலான ஆதி மாரியம்மன் கோயில் விக்ரமாதித்த மகாராஜா வழிபட்ட திருத்தலம் என்ற பெருமைக்குரியது என்றாலும் தற்போது உள்ள சமயபுரம் மாரியம்மன் கோயில் விஜயநகர மன்னர்கள் காலத்துல தோற்றுவிக்கப்பட்டதா தகவல்கள் கிடைத்துள்ளது. கோயில் அமைந்துள்ள பகுதிக்கு கண்ணூர், கண்ணபுரம், விக்ரமபுரம், மகாலிபுரம் என்ற வரலாறு பெயர்களும் உண்டு. கோயில் உள்ள மாரியம்மன் உற்சவ சிலை விஜயநகரத்து மன்னர்களால் வழிபாடு செய்யப்பட்டதாகும். விஜயநகர பேரரசுக்கு ஆபத்து ஏற்பட்ட போது உற்சவர் அம்மன் சிலையை பல்லக்க தூக்கி வந்தவர்கள் அந்த காலத்துல வேம்பு மரங்கள் அடர்ந்த அடற்காடாக காட்சியளித்த சமயபுரத்தில் இறக்கி வைத்துவிட்டு உணவு சாப்பிட்டனர். உணவு உண்ட பின் பல்லக்க தூக்க முற்பட்ட போது தூக்க முடியாமல் போனதால அங்கேயே விட்டுவிட்டு சென்றனர். பின்னர் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு வரை திருச்சி பகுதி ஆண்ட விஜயரங்க சொக்கநாதர் காலத்துல அம்மனுக்கு தனி கோயில் அமைத்து பிரதிஷ்டை செய்தார்கள். அதுவே நாம் இப்போது வழிபட்டு வரும் சமயபுரம் மாரியம்மன் கோயில் என வரலாற்று சான்றுகள் கூறுகிறது. வேப்பமர காட்டில் உருவான கோயில் என்பதால் தான் இப்போது சமயபுரம் மாரியம்மன் கோயில் தலைவிருச்சம் வேப்பமரமாக உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. விஜயநகர மன்னர் இப்பகுதிக்கு படையெடுத்து வந்தபோது அம்மனை வழிபட்டு போருக்கு சென்றார். அந்த போர்ல அவருக்கு மாபெரும் வெற்றி கிடைத்தது. அம்மனை வழிபட்டதால கிடைத்த வெற்றிக்கு நன்றி கடனாக அப்போது உருவாக்கப்பட்டதே சமயபுரம் மாரியம்மன் கோயில் என்றும் கூறப்படுகிறது. முக்கியமாக தீராத நோய்களை தீர்க்கும் சமயபுரம் மாரியம்மன். ஆம், அநீதிகளையும் தீமைகளையும் அழித்து தீராத நோய்களையும் தீர்த்து வைக்கும் பரிகார தலமாக திகழ்கிறது திருச்சி மாவட்டம் சமயபுரத்தில் உள்ள அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயில். அம்மன் வழிபாட்டில் முதன்மை பெற்று விளங்கும் இந்த திருக்கோயில் காவிரியின் வடகரையில திருச்சி சென்னை தேசிய சாலையில திருச்சியிலிருந்து சுமார் பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது சமயபுரம் மாரியம்மன் கோயில். முக்கியமாக மகாவிஷ்ணுவின் தசாவதாரத்தில் கிருஷ்ண அவதாரம் முக்கிய இடத்தை வைக்கிறது. இந்த அவதாரத்தில் தேவகியின் குழந்தையாக கிருஷ்ணனும் யசோதையின் குழந்தையாக மாயாதேவியும் அவதரிக்கின்றனர். இவ்விரு குழந்தைகளும் இறைவனின் எண்ணத்தால இடமாற்றம் செய்யப்படுகின்றனர். இதனை கம்சன் அறிந்து கொண்டாலும் குழந்தைகள் இடமாற்றம் செய்யப்பட்டிருப்பதை அறிய இயலாதவனாக ஆகிறான். குழந்தையை கொல்ல துணிந்த கம்சன் தேவகியின் அறைக்கு சென்று குழந்தையை தூக்க முற்படுகிறான். ஆனா அருகில் நெருங்க முடியாதபடி அந்த குழந்தை தன் உண்மையான அவதாரத்தை காட்டி நிற்கிறது. அன்னையின் அற்புத தோற்றத்தை கண்ட கம்சன் பின் சம்ஹாரம் செய்யப்பட்டான். மகாசக்தியாக தோன்றிய அம்மன் தனது எட்டு கரங்களிலும் எண்ணற்ற ஆயுதங்களை தாங்கி இவ்வுலக காக்க அவதரித்து நின்றார். தேவியை மகாமாரி என்னும் மாரியம்மனாக கண்கண்ட தெய்வமாக மக்களால் சமயபுரம் மாரியம்மனாக பூஜிக்கப்படுகிறார். மேலும் ஒரு கூற்றாக ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி திருக்கோயில் இருந்த அம்மனின் திருமேனி உக்கிரம் மிகுந்திருந்தமையால அங்கு அப்போது இருந்த ஜீயர் சுவாமிகள் அம்மனின் திருவுருவத்தை மற்றொரு இடத்துக்கு மாற்ற ஏற்பாடு செய்தார். அதன்படி பணிவிடை புரிவோர் அந்த திருவுருவத்தை எடுத்துக்கொண்டு வடக்கு நோக்கி வந்து ஒரு இடத்துல இறக்கி வைத்துவிட்டு இளைப்பாறினார். அவர்கள் இளைப்பாறிய அந்த இடம் இப்போது சமயபுரம் என்ற பெயரில் உள்ளது. அதன் நினைவாகவே இப்போது இந்த திருக்கோயிலின் திருவிழாவில் எட்டாம் நாள்ல அம்மன் அங்கு சென்று ஓர் இரவு ஓய்வு கொள்வது நடைபெற்று வருகிறது. இளைப்பாறிய அங்கிருந்து தென்மேற்காக வந்து கண்ணூர் அரண்மனை மேட்டில் அன்னையின் திருவுருவத்தை வைத்துவிட்டு சென்று விடுகின்றனர். அவ்வாறு அவர்கள் வைத்த இடம் மாரியம்மனின் ஆலயமாக திகழ்கிறது. மேலும் கண்ணனூர் மாரியம்மன் என்ற திருப்பெயர் கொண்டு அழைக்கப்படுகிறது. முக்கியமாக திருத்தலத்தின் சிறப்பு, திருக்கடையூர் மார்க்கண்டேயனின் அதீத பக்திக்கு மயங்கி காலசம்ஹார மூர்த்தியாக அவதரித்த யமதர்மனை சிவன் அழிக்கவே ஜனன மரண நிலையில பெரிதும் மாற்றம் ஏற்பட்டது. அந்த நிலையில யமதர்மன் சபையில மூத்த அமைச்சராகவும் நோய்களின் அதிபதியாகவும் இருந்த மாயாசூரன் பூ உலகில இறப்பு நின்றுட்ட நிலையில நோய்களை பரப்பி மக்களை துன்புறுத்தினான். அதர்மம் அழிந்து தர்மம் தலைத்தோங்க மும்மூர்த்திகளின் வேண்டுகோளுக்கிணங்க மாயாசூரனையும் அவனது சகோதரர்களையும் வதம் செய்து அவர்களது தலையை ஒட்டியானமாக அணிந்து நோய்களின் கொடுமையிலிருந்து மக்களை காப்பாற்றிய சிறப்பு மிக்கது இந்த திருக்கோயில். இன்றும் கருவறையில் உள்ள அம்மனின் வலது பொற்க பொற்கமல திருப்பாதம் மாயாசூரனின் தலை மீது எழுந்தருளியிருப்பதை காணலாம். மேலும் இத்திருக்கோயில் தீராத நோய்களை தீர்க்கும் சிறந்த பரிகாரத்தலமாக விளங்குகிறது. முக்கியமாக ஆகம சிற்ப வாஸ்தாத்திரங்களுக்கேற்ப அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயில் அமைந்துள்ளது. இது செழிப்பையும் வளத்தையும் உணர்த்துவதாக கூறுவார். கோயில் முகப்புல உள்ள நீண்ட பெருமண்டபம் பார்வதி கல்யாண மண்டபம் என்று அழைக்கப்படுகிறது. மூன்று திருச்சுற்றுகளை கொண்ட இந்த திருக்கோயிலின் கிழக்கிலுள்ள சன்னதி தெருவில் அருள்மிகு விநாயகர் திருக்கோயிலும் தெற்கில் முருகன் திருக்கோயிலும் அமைந்துள்ளது. தேரோடும் வீதியின் வடக்கில் மீண்டும் ஒரு விநாயகர் கோயில் அமைக்கப்பட்டுள்ளது. மேற்கில் அருள்மிகு ராஜகோபால சுவாமி பிரதிஷ்டை செய்யப்பட்டிருப்பது மற்றொரு சிறப்பாகும். முக்கியமாக அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயில் கருவறையில அம்மன் வீற்றிருப்பது வழக்கமானதாக இருப்பினும் மற்ற கோயில்களை விட இங்கு மாறுபட்ட வடிவம் கொண்டு அருளாட்சி வழங்குகிறார். மூலவரின் திருவுருவம் மரத்தால் ஆனதென்றாலும் அதன் மேல் சுதை வேலைப்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பது புதுமையான ஒன்றாகும். தங்கஜடா மகுடம் மற்றும் குங்கும மேனி நிறத்துல நெற்றியில அழகிய வேரப்பட்டைகள் மின்ன கண்களில் அருளொளி வீச வயிறு கம்மலுடன் மூக்குத்தியுடனும் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். மாரியம்மன் ஆதிசக்தியான அம்மன் தனது எட்டு கைகளில் இடதுபுறமாக கபாலம், மணி, வில், பாசம், வலம்புறமாக கத்தி, சூளம், அம்பு மற்றும் உடுக்கை ஆகிய ஆயுதங்களை தாங்கியுள்ளார். இடது காலை மடக்கி வைத்து வலது காலை தொங்கவிட்ட நிலையில சுகாசனத்தில் அமர்ந்து பக்தர்களின் குறைகளை நீக்கி அருள் வழங்கி கொண்டிருக்கிறார் மாரியம்மன். தைப்பூச திருவிழா, பூச்சொரிதல், சித்திரை பெருந்திருவிழா, புரட்டாசியில நவராத்திரி பெரு பெருவிழா ஆகியவை முக்கியமான திருவிழாக்கள். தை மாதத்தில் பதினோரு நாட்கள் தைப்பூச திருவிழா நடைபெறுகிறது. பத்தாம் நாளில் ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயிலிருந்து மாரியம்மன் சீர் வைபவம் நடைபெறுகிறது. மாசி மாதத்துல கடைசி ஞாயிற்றுக்கிழமை அம்மனுக்கு பூச்சொரிதல் நடைபெறுகிறது. மகிஷாசுரனை வதம் செய்து பாவம் தீரவும் தன் கோபம் அடங்கவும் தவம் செய்து பச்சை பட்டினி விரதம் வந்து சாந்த சொரூபியாய் மாரியம்மன் என்று பெயர் கொண்டு மக்களுக்கு காட்சியளிக்கிறார். அம்மன் பச்சை பட்டினி விரதம் மேற்கொள்ளும் இருபத்தெட்டு நாட்களுக்கும் நெய்வேத்தியம் கிடையாது. இந்த காலத்துல மாரியம்மனுக்கு இளநீர், கரும்பு சாறு, துள்ளுமாவு போன்றவை மட்டுமே படைக்கப்படும். பூச்சொரிதல் விழா நடைபெறும் நாட்களில் ஞாயிற்றுக்கிழமைகளை பல்வேறு பகுதியிலிருந்து அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் அம்மனை எழுந்தருள செய்து பூத்தட்டுகளையும் பூக்கூடைகளையும் ஏந்தி ஊர்வலமாக வந்து மாரியம்மனுக்கு பூக்களை சாத்தி வழிபாடு செய்வார்கள். இங்கு அமாவாசை வழிபாடு. அமாவாசை நாளில் சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் தங்கி மறுநாள் காலை வழிபட்டு சென்றால் காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்ற நம்பிக்கை பக்தர்கள் மத்தியில் காலங்காலமாக காணப்படுவதால் இந்த கோயிலில் அமாவாசை நாளன்று தங்கி வழிபடும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிக அளவில் உள்ளது. இவர்களின் வசதிக்காக கோயில் வளாக பகுதியில் அமாவாசை மண்டபமும் கட்டப்பட்டுள்ளது. இதை தவிர திருமலை திருப்பதி கோயிலில் உள்ளது போன்று பக்தர்களை அறைகளில் காத்திருக்க வைத்து அதன் பின்னர் தரிசிக்க அனுமதிக்கும் திட்டம் திருக்கோயில் நிர்வாகத்திடம் உள்ளது. அதற்கான அறைகள் கட்டப்பட்டு மற்ற பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. திருவிழா காலங்கள் கூட்டம் அதிகம் காணப்படும் நாட்களில் இந்த முறையில் பக்தர்களை அனுமதிக்க திருக்கோயில் நிர்வாகம் திட்டமிட்டுள்ளது. ஆகம விதிப்படி பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கோவிலின் குடமுழுக்கு நடத்தப்படும். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி ஆறாம் தேதி நடத்தப்பட்டது. ஆ இத்திருக்கோயிலின் தலைவிருட்சமாக விளங்கி வருவது வேம்பாகும். சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக கருதப்படும் இம்மரம் தற்போது திருக்காப்பு முதன்மை இடமாக திகழ்கிறது.